அப்துல் கலாம் ஏழ்மையிலிருந்து விண்வெளி வரை. இந்த கதை ஒரு சிறுவனின் கனவுகளால் ஆரம்பித்து அவருடைய நம்பிக்கையாலும் உழைப்பாலும் உலக அளவில் புகழ்பெற்ற விஞ்ஞானியாக உயர்ந்தார். அவரின் வாழ்க்கை உண்மையில் சாதாரண மனிதர்களுக்கும் கனவுகளை நேசிக்கத் தூண்டும் ஒரு ஊக்க கதை. குரலின் ஆரம்பம் ராமேசுவரம். அப்துல் கலாம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டின் ராமேசுவரம் என்ற சிறிய தீவில் உள்ள கிராமத்தில் பிறந்தார். அவரது குடும்பம் மிகவும் சுலபமானது. அவருடைய தந்தை ஜைனுலாப்தீன் ஒரு படகு தொழிலாளி மற்றும் மசூதியின் பக்தத்திற்கு பொறுப்பானவராக இருந்தார். அவரது தாயார் ஆசியம்மா அன்பு மிகுந்த ஒரு பெண். சிறுவனாக அப்துல் கலாம் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். அவர் பள்ளியில் சிறந்த மாணவராக இருந்தார். ஆனால் அவர் தனது சுயமாக வேலை செய்ய வேண்டும் என்று எப்போதும் உணர்ந்தார். அதனால் பள்ளிக்குப் பிறகு நாளிதழ்களை விற்று தனது குடும்பத்திற்கு தன் பங்களிப்பைச் செய்தார். கனவுகளைத் தொடும் தொடக்கம். ஒரு நாள் ராமேசுவரம் பகுதியில் வந்திருந்த ஒரு பிரிட்டிஷ் ஏரோநாடிகல் பொறியாளர் பற்றிய செய்தி கலாமின் வாழ்க்கையை மாற்றியது. அந்த நேரத்தில் அவர் முதன் முதலில் விமானங்களை பார்த்தார். அதுவே அவர் தன் வாழ்க்கையை விண்வெளி தொழில்நுட்பத்துக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கச் செய்தது. அவர் பள்ளியில் அற்புதமான திறமைகளை காட்டினார். மேலும் அவரது ஆசிரியர்கள் அவரை ஊக்குவித்தனர். குறிப்பாக ஒரு கணித ஆசிரியர் கற்பித்தார், உன்னைப் போலவே ஒரு சாதாரண இடத்தில் இருந்தாலும் கனவுகளைக் கொண்டாடு, ஏனெனில் அவை ஒரு நாள் உன் வாழ்வை மாற்றும். உயர்கல்வி மற்றும் சவால்கள். அப்துல் கலாம் மதுரையில் தொடக்க கல்வியை முடித்து தொழில்நுட்பத் துறையில் பயிற்சி பெற சென்னை தொழில்நுட்ப கல்லூரியில் சேர்ந்தார். இங்கு அவர் அதிக கஷ்டங்களை சந்தித்தார். பணம் குறைவாக இருந்தது. பல நாட்களில் சாப்பாடு குறைவாகவே இருந்தது. ஆனால் அவர் தனது கல்வியை கவனமாகக் காத்து தனது ஆர்வத்தை நிரூபிக்க பாடுபட்டார். தொகுதி பொறியாளராக உயர்வு. கலாமின் முதல் வேலை இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பில் டிஆர்டிஓ தொடங்கியது. இதைத் தொடர்ந்து அவர் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பில் ஐஎஸ்ஆர்ஓ இணைந்தார். இங்கு அவர் பல்வேறு செயற்கைக்கோள் மற்றும் பாகங்களின் வடிவமைப்பில் முக்கிய பங்களிப்புகளைச் செய்தார். அவருடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் எஸ்எல்வி த்ரீ ராக்கெட்டை வெற்றிகரமாக ஏவுவதுடன் தொடங்கியது. இதன் மூலம் இந்தியா அதன் சொந்த சுதந்திரமான செயற்கைக்கோள் ஏவுதிறனை கொண்ட நாடாக வளர்ந்தது. மிசைல் மனிதராக உயர்வு.
அப்துல் கலாம் அக்னி மற்றும் பிருத்வி மிசைல் திட்டங்களை முழுமையாக வடிவமைத்தவர். இவருடைய உழைப்பால் இந்தியா ஒரு இராணுவ சக்தியாக வளர்ந்து தேசிய பாதுகாப்பில் முன்னணியில் அமைந்தது. இதற்காக அவர் இந்தியாவின் மிசைல் மனிதர் என்ற பெயரால் அழைக்கப்பட்டார். ஒரு தலைவர் ஜனாதிபதியாக பயணம். இரண்டாயிரத்து இரண்டில் அப்துல் கலாம் இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக பதவியேற்றார். அவரது செயல்பாடுகள் முற்றிலும் பொதுமக்களுக்காக இருந்தது. பொதுமக்கள், குழந்தைகள் மற்றும் மாணவர்களுடன் நேரடியாக சந்திக்க விரும்பிய அவர் மக்களின் ஜனாதிபதி என்ற பட்டத்தால் அழைக்கப்பட்டார். தலைவராக இருந்தபோதும் அவர் எளிமையாகவே வாழ்ந்தார். அவர் தனது அடிப்படை பண்புகளை ஒருபோதும் மறக்கவில்லை. அரசியல் சாயமில்லாத தலைவர் என்ற வரலாற்றையும் அவர் தன்னைச் சுற்றி உருவாக்கினார். இருப்பினும் அவர் மாணவர்களின் கனவில் அப்துல் கலாம் தன் வாழ்நாள் முழுவதும் மாணவர்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள விரும்பினார். அவருடைய பிரசாரம் எளிதாக இருந்தது. நீங்கள் கனவு காணுங்கள், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்க, அது உங்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லும். அவரது புத்தகமான இந்தியா இரண்டாயிரத்து இருபது இந்தியாவின் எதிர்கால வளர்ச்சிக்கான கையேடாக பார்க்கப்பட்டது. அவர் இந்தியாவை அபிவிருத்தி அடைந்த நாடாக உருவாக்கிக் கொள்ளும் திட்டங்களை முன்வைத்தார். சிலம்பம் விழுந்தது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தேழாம் தேதி அப்துல் கலாம் சில்லாங்கில் ஒரு கல்லூரியில் மாணவர்களுக்கு பேசிக் கொண்டிருந்தபோது திடீரென மயங்கிவிட்டார். அது தொடர்ந்து அவரின் மறைவு இந்தியா முழுவதும் வேதனையை ஏற்படுத்தியது. அவரது இறுதிக் கருத்து மாணவர்களின் கனவுகளை உலரவிடாதீர்கள் என்பதே ஆகும். அவரின் மரபு. அப்துல் கலாமின் வாழ்க்கை ஒரு நிரந்தரத்தன்மை கொண்ட விளக்கமாக அமைந்துள்ளது. அதுவே ஏழ்மையில் பிறந்த ஒரு சிறுவன் தனது கனவுகளால் எப்படி உலகத்தை மாற்ற முடியும் என்பதற்கு உச்சமாகச் சொல்லும் உதாரணமாக உள்ளது. இந்த கதை அவரின் ஏழ்மையான ஆரம்பத்தை விளக்குகிறது. ஒவ்வொரு சாதனைக்கும் பின்னால் உள்ள உழைப்பையும் எடுத்துக்காட்டுகிறது. மேலும் இன்றும் அவர் பலரின் வாழ்க்கையை எப்படி ஊக்குவிக்கிறார் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. நன்றி, வணக்கம். இதுபோன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.